ஸ்டாலின் போய் டெல்லியில் குத்த வச்சு உட்காந்தானே உங்களுக்கு இப்போ ஹிந்தி வருது வாயில இல்லை பச்சா, கரெக்டுங்களா?
ம். ம்.
இப்போது ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துக்காக நாங்கள் சந்தில் நின்னோம், பொந்தில் நின்னோம், நாங்கள் தான் எல்லாம் செஞ்சோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி உனக்கு அங்கே மோடிட்ட குத்த வச்சு உட்காந்தானே எல்லோரும் ஹிந்தி பேச ஆரம்பிக்கிற. நீ போர்க்களத்தில் வந்து நின்றுட்ட, பெரிய பீரங்கி இருக்கு இல்லையா, பெரிய பீரங்கி தான் என்னை கொல்லும்னு நினச்சிக்கிட்டு இருந்தா உன்னை தவிர உன்னை விட முட்டாள் எவனுமே கிடையாது.
ம்.
நீ சொன்ன பாரு பச்சான்னு, அந்த மாதிரி துணுண்டாக இருக்கும் புல்லட்டு, அதை உன் நெத்தியில் வச்சா போயிடுவியா போயிட மாட்டியா? போயிடுவியா போயிட மாட்டியா?
ம்.
செத்து போயிடுவீங்க.
ம்.
ஏன்னா களத்தில் சொல்கிறேன், யுத்த களத்தில் சொல்கிறேன். அப்போது இந்த பச்சான்றது நேற்று வந்த ஆளுன்றது இது கிடையாது. சின்னதாக இருந்தாலும் அதோடைய இம்பேக்ட் என்னன்றதை நீங்கள் பார்க்கணும். ஒரே அடியில் பிடரில் அடித்து அப்படியே மொத்தமாக தரமட்டமாக்கிடுவாங்களாம் அவர் சொல்கிறாரு, புரியுதுங்களா? அறநிலைத்துறையா கசாப்பு கடை துறையா? நீ ஒரு அமைச்சர் அமைச்சர் மாதிரி பேசணும். நீங்கள் தளபதி விஜய் தொட்டிங்கன்னா சும்மா இருப்பாங்களா?
ம்.
நீங்கள் இந்த மாதிரி பேசுனீங்கன்னா வச்சு செய்வானுங்க. நீங்கள் இன்றைக்கு வந்து சரி இப்போ சொல்ல வேண்டியதானே, தொட்டு பார்க்காத சீண்டி பார்க்காத, இப்போ ஒரு வீடியோ போட வேண்டியதானே?
உதயநிதி அவர்கள் தான் சொல்கிறாங்கல்ல, ஈடிக்கும் மோடிக்கும் நாங்கள் பயப்படுற ஆள் கிடையாது, இப்போ பேசியிருக்கிறார்ல.
என்னன்ட்டு எங்கே உட்காந்து மூத்தர் சந்தில் உட்காந்து பேசக்கூடாது.
ம்.
உங்களுக்கு டெய்லியில் இப்போ ஆஃபீஸ் ஆரம்பிச்சாச்சுல திமுகவுக்கு, அங்கேருந்து ஒரு பெரிய படையை திரட்டிக்கிட்டு போ மோடி வீட்டு வாசலில் போய் உட்காந்து நீ வந்து எங்கே சரியான திராணி உள்ள ஆள், அப்போ நீ போய் எனக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்குது, நீ போகணுமா?
ம்.
போக மாட்டேன். நீங்கள் உட்காந்துக்கிட்டு அது போராட்டம்னு சொல்லிட்டு எங்களை வந்து ஏமாத்துவீங்களா?
இல்லை, போனதை விமர்சனம் பண்ணுறீங்க, கடந்த முறை போகாமல் இருந்ததையும் விமர்சனம் பண்ணுறீங்க.
ம். கடந்த முறையில் எவ்வளோ நாளாக போகல, எத்தனை வருஷமாக போகல சார் அவர் போகல இல்லை.
3 வருஷமாக போகலை.
அப்புறம் கடந்த முறைனா
இல்லை, போகாததையும் நீங்கள் விமர்சிக்கிறீங்க, இப்போ போனாலும் விமர்சிக்கிறீங்க. உங்கள் நோக்கம் தான் என்ன?
இவ்வளோ வருஷம் இல்லாமல் திடீர் பாசம் ஏன் போகுதுன்னு இன்னொரு வார்த்தையை விஜய் குறிப்பிட்டிருக்கார்ல, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிதியை காப்பாற்றுவதற்காக ஓடோடி உட்காந்துருக்கீங்க. எந்த நிதி? உதயநிதி.
அப்போது விஜய் வந்து பிரதமர் அவர்களை சந்தித்ததை வச்சு விஜய் வந்து பாஜகவுடைய ஆள், பாஜகவோட ஒரு பி டீம், பாஜகவுடைய ஒரு மறைமுக உறவில் தான் அவர் இருக்கிறார் அப்படிங்கிற கேள்வி உங்களை நோக்கி வச்சா அது எப்படி இருக்கும்? இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.
வணக்கம்.
வணக்கண்ணா சார்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு அந்த மாணவர்கள் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான அந்த பாராட்டு விழா விஜய் அவர்களை நின்று செய்வாங்க. அந்த இதை பார்த்துருக்கோம். இப்போ இந்த ஆண்டும் 30ஆம் தேதி விஜய் அவர்கள் 88 தொகுதியை கொண்ட மாணவர்களோடு இணைச்சு இதை செய்ய இருக்கிறாங்க. இந்த 88 தொகுதி மாணவர்களோடு மீண்டும் ஒரு சந்திப்பு, இந்த நிகழ்வு எப்படி இருக்கும்? இந்த கூட்டத்திலும் ஒரு அரசியல் பேசப்படுமா?
இந்த கூட்டத்தில் அரசியலை தாண்டி மாணவர்களுடைய அரசியல் பங்கீடை குறித்து பேசுவார். அரசியலை தாண்டி மாணவர்கள் அரசியலில் எந்த மாதிரியான பங்கீடை மேற்கொள்ளணும், எந்த மாதிரி விஷயத்தை நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண, ஏன்னா அதிகாரம் என்பது உச்சபட்சம், கரெக்டுங்களா? அந்த அதிகாரத்தை கைப்பற்றாமல் போனதோடைய விளைவு தான் இன்றைக்கி விளக்கமாத்துக்கு பட்டு குஞ்சான்னு பொறுத்தன் பேர் வச்சுருக்கான்ல திமுககாரன். இப்போ ஒரு அந்த பெண்ணு கூட கதறிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். அவன் பேர் என்னங்க?
தெய்வ செயல்.
பேரை பார்த்தீங்களா? பேர் தெய்வ செயல், செஞ்சதெல்லாம் பொறுக்கித்தனம். அப்போது அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரமாக இருக்கட்டும், இந்த விவகாரமாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக மாணவ பிள்ளைகள் எந்த இடத்துல ஒடுக்கப்படுறாங்க, சாதிய ரீதியாக எந்த அளவுக்கு மாணவர்கள் தாக்கப்படுறாங்க, எந்த அளவுக்கு வந்து நீங்கள் வேங்கவேலேருந்து அந்த பிரச்சனை தெரியும், நாங்குநேரில் தாக்கப்பட்ட அந்த சின்னதுரை இருக்கான்ல, மீண்டும் அவன் தாக்கப்பட்டதாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக காலங்காலமாக மாணவர்கள் மீது இந்த மாதிரியான அடக்குமுறை நடந்து கொண்டே வருகிறத தவிர கால ஓட்டத்தின் பேரில் பார்த்தீங்கன்னாக்கா நான் தான் உங்களை காப்பாற்ற வந்திருக்கேன் ஆபத் பாண்டவன் திமுக சொல்கிறதும், நான் தான் உங்களை காப்பாற்ற வந்திருக்கேன் ஆபத் பாண்டவன் இந்த பக்கம் வந்து அதிமுக சொல்கிறதும், இவங்க முதுகில் ஏறிக்கிட்டு bjp ஒரு ஆட்டம் போடுறதும், இது மாதிரி போய்கிட்டு இருக்கு இல்லையா? இதெல்லாம் தாண்டி மாணவ பிள்ளைகள் அரசியலுக்குள்ளே வரணும், அரசியல் பழகுங்கன்ற விஷயத்தை சொல்லிட்டு கல்வி எவ்வளோ முக்கியமான விஷயம், அந்த பாதையிலேருந்து நீங்கள் வந்திருக்கிறதுனால எவ்வளோ பெரிய ஏற்றத்தாழ்வை கல்வி ஒழிக்கும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. வறுமையை முதல்ல இருந்து உங்கள்கிட்ட ஒழிச்சிடும். அந்த பாடசாலைகளில் இன்னமும் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் சில இடத்துல பார்க்கப்பட்டாலும் அந்த ஏற்றத்தாழ்வை ஒழித்து நீங்கள் வந்து உச்சபட்ச அதிகாரியாக ஒரு இடத்துல உட்காரும் பொழுது அவன் என்ன சாதி எந்த பின்புலம்லாம் பார்க்க மாட்டாங்க. அதிகாரம் அவன் கையில் இருக்கா, அவன் ஐஏஎஸ் ஐபிஎஸ் இப்படி தான் பார்ப்பாங்க.
ம்.
ஸோ இதனுடைய முக்கியத்துவம் எல்லாத்தையும் குறித்து நிச்சயமாக பேசுவார். ஆனால் கண்டிப்பாக அங்கே ஒரு குட்டி ஸ்டோரி இருக்குது. அந்த குட்டி ஸ்டோரி ஏன்னா இப்போ தொடர்ச்சியாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா bjp யிடம் சரணாகதி அடைந்து மண்டியிட்டு கொண்டு தவந்து உருண்டு டேபிள் கீழே உட்காந்துக்கிட்டுலாம் எல்லா வேலையும் இப்போ திமுக பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனால் விஜய் அவர்களை குறித்து வந்து இவர்கள் பேசக்கூடிய சொல்லக்கூடிய அந்த விமர்சனங்கள்லாம் வேறு மாதிரி இருக்கு இல்லையா? என்னுடைய எதிரி யார் என்பதை ஆரம்பத்திலே தெளிவாக திட்டவட்டமாக சொன்ன பிறகும் நீ மறுபடியும் மறுபடியும் யாரெல்லாம் யாரெல்லாம் எனக்கு ஆகாதானோ அவனெல்லாம் எனக்கு எதிரின்ற மாதிரி நீ போர்ட்ரேட் பண்ணி கொண்டு வரல, நீ தாண்டா எதிரின்னு சொல்லிட்டேன். நீ தைரியமாக வான்றேன், நீ வரமாட்டேற, குரங்கு குட்டியை விட்டு ஆழம் பார்க்குற மாதிரி எவனோ உள்ளே இழுத்து விட்டு இருக்கீங்கல்ல. இது எல்லாத்தையும் முறியடிக்கிற வகையில் நிச்சயமாக எனக்கு ஒரு குட்டி ஸ்டோரி கண்டிப்பாக நிகழும்.
இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்றது குறித்து விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை தராங்க. அதற்கு பல எதிர்விடைகள் திமுக தரப்பில் sekar babu, அமைச்சர் durai murugan எல்லாம் கொடுக்கறத பார்க்க முடியுது.
ம்
அதில் அமைச்சர் durai murugan சொல்லும்போது ஒரு பச்சா, விஜய்ங்கிற ஒரு பச்சா, அவர் இப்போ தான் வந்தார் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனங்களை காட்டமாக வச்சிருக்கிறத பார்க்க முடியுது.
ம் ம்
ஒரு முக்கியமான ஒரு தலைவர், திமுகவுடைய லீடர்ஸோ சீனியர் எம்எல்ஏ அவர் தான், ஒரு முக்கியமான அமைச்சர்.
ம்
அவர் இந்த ஒரு பச்சா அப்படின்னு சொல்கிறத எப்படி பார்க்குறீங்க?
நீ யுத்த காலத்துக்கு வந்துட்ட, கரெக்டுங்களா? நீ போர்க்களத்தில் வந்து நின்றுட்ட. பெரிய பீரங்கி இருக்கு இல்லையா, பெரிய பீரங்கி தான் என்னை கொல்லும்னு நினச்சிக்கிட்டு இருந்தா உன்னை தவிர உன்னை விட முட்டாள் எவனுமே கிடையாது.
ம்.
நீ சொன்ன பாரு பச்சான்னு, அந்த மாதிரி துணுண்டாக இருக்கும் புல்லட்டு, அதை உன் நெத்தியில் வச்சா போயிடுவியா போயிட மாட்டியா? போயிடுவியா போயிட மாட்டியா?
ம்.
செத்து போயிடுவீங்க.
ம்.
ஏன்னா களத்தில் சொல்கிறேன், யுத்த களத்தில் சொல்கிறேன். அப்போது இந்த பச்சான்றது நேற்று வந்த ஆளுன்றது இது கிடையாது. சின்னதாக இருந்தாலும் அதோடைய இம்பேக்ட் என்னன்றதை நீங்கள் பார்க்கணும். நீங்கள் எவ்வளோ பெரிய இம்பேக்ட் இன்றைக்கி விஜய் கொடுத்த அறிக்கையை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்த்து சவுத்துன்னு எல்லா இடத்துலையுமே எதிரொலிக்குது, எல்லா சேனல்லையுமே எதிரொலிக்கும் பொழுது ஸ்டாலின் கொடுத்த எதுவுமே நம்மளாம் எதிரொலிக்கிறதே கிடையாது. அப்போது விஜயோடைய எவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு அறிக்கை, அதில் எவ்வளோ பெரிய தாக்கத்தை இந்தியா முழுக்க ஏற்பட்டிருக்குன்னு நீங்கள் பார்க்கணும்.
ம்.
ரெண்டாவது, ஸ்டாலின் போய் டெல்லியில் குத்த வச்சு உட்காந்தானே உங்களுக்கு இப்போ ஹிந்தி வருது வாயில, பச்சா, கரெக்டுங்களா?
ம். ம். ம்.
இப்போது ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துக்காக நாங்கள் சந்தில் நின்னோம், பொந்தில் நின்னோம், நாங்கள் தான் எல்லாம் செஞ்சோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி உனக்கு அங்கே மோடிட்ட குத்த வச்சு உட்காந்து எல்லாரும் ஹிந்தி பேச ஆரம்பிக்கிற. இதில் தமிழுக்காக உயிர் கொடுப்போம், அதை கொடுப்போம், இதை கொடுப்போம், டைலாக் வேறு, கரெக்டுங்களா? நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இவர் ஒரு பக்கம், அடுத்து இன்னொரு காமெடி பேசி அவர் என்ன சொன்னார்?
sekar babu.
sekar babu, எப்போ பார் ஸ்டாலின் எப்போ செருப்பு கழட்டுவார்னு தூக்கிட்டே சுற்றுவார், இல்லாட்டி ஜெயலலிதா அம்மா காலிலே விழுந்து கிடப்பார்.
ம்.
இந்த மாதிரி ஒரு ஆள் இன்றைக்கி வந்து ஒரே அடியில் பிடரில் அடித்து அப்படியே மொத்தமாக தரமட்டமாக்கிடுவாங்களாம். அவர் சொல்கிறாரு, புரியுதுங்களா? அறநிலைத்துறையா கசாப்பு கடைத்துறையா நீ ஒற்றை அடியில் அடித்து அப்படியே கிழிச்சிட்டு வராமா? ஏங்க, ஒரு அமைச்சர் அமைச்சர் மாதிரி பேசணும்.
ம்
அந்த மாதிரியான தன்மை இல்லாமல் நீங்கள் பேசுகிறீங்கன்னா பசங்க எவ்வளோ பேசுவானுங்க. யோசிக்கணும். நமக்கு ஒரு வயசு இருக்குது, நமக்கு ஒரு சீனியாரிட்டி இருக்குது. நம்ம இத்தனை காலங்களில் இத்தனை ஆண்டு காலமாக ஜெயலலிதா காலை பிடிச்சோம், ஸ்டாலின் காலை பிடிச்சோம், எப்படியோ மேலே வந்துட்டோம். நம்ம போய் சின்ன பசங்க அடித்தாக்கா அவங்க பட்டவத்தமாக நம்மளை அடிப்பாங்க, நமக்கு அசிங்கன்னு யோசித்து பேசணும். நீங்கள் தளபதி விஜய் தொட்டிங்கன்னா சும்மா இருப்பாங்களா?
ம்
நீங்கள் இந்த மாதிரி பேசுனீங்களா வச்சு செய்வானுங்க, உங்களுடைய வரலாறுலாம் எடுத்து போடுவானுங்க. அப்போது இது ரெண்டையுமே இல்லாமல் நீங்கள் ஒரு புரிதல் இல்லாமல் முட்டாள்தனமாக நீங்கள் பேசிக்கொண்டு தமிழ்நாட்டோட நலனுக்காகத்தான் அந்த நிதியை பெற்றுக் கொடுக்காகத்தான் அந்த நிதியை பெறுவதற்காகத்தான் ஸ்டாலின் போனார்னு சொல்கிறீங்க இந்த வருஷம்.
ம்
அப்போ 4 வருஷமாக தமிழ்நாட்டு மக்கள் மேலே அக்கறை இல்லாமல் பொத்திட்டு தானே உட்காந்துருந்தீங்களான்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல, என்ன பதில் சொல்லுவீங்க?
ம் ம்
4 வருஷமாக உனக்கு அக்கறை இல்லை. பிடிஆர் சொன்ன மாதிரி 3000 கோடி 30,000 கோடி இப்போ எவனோ ஒருத்தன்லாம் ஊரை விட்டு ஊர் போய் ஒளிஞ்சிருக்கானாமே பராசக்தி.
ம் ரத்தீஷ்.
இப்போ உங்கள் குடும்ப பஞ்சாயத்தெல்லாம் பெருசானதுக்கப்புறம் இன்றைக்கி குடுகுடுன்னு நாங்கள் ஓடி போய் வெள்ளை கொடையை தூக்கி கொண்டு போய் உட்காந்துக்கிட்டு நீங்கள் இன்றைக்கு வந்து சரி இப்போ சொல்ல வேண்டியதானே, தொட்டு பார்க்காத சீண்டி பார்க்காத இப்போ ஒரு வீடியோ போட வேண்டியதானே?
ம் உதயநிதி அவர்கள் தான் சொல்கிறாங்கல்ல, ஈடிக்கும் மோடிக்கும் நாங்கள் பயப்படுற ஆள் கிடையாது, இப்போ பேசியிருக்காருல்ல.
என்னன்ட்டு எங்கே உட்காந்து மூத்தர் சந்தில் உட்காந்து பேசக்கூடாது.
ம்
டெல்லிக்கு நீங்கள் போகிறீங்கல்ல, அங்கே உட்காந்து பேசிட்டு வர வேண்டியதானே? நீட்டை ஒழிச்சு கிழிச்செல்லாம் செஞ்சிருவேன்னு சொன்னீங்கல்ல, எங்கே போய் உட்காந்து லாங் ஷாட்டில் வச்சு கடவுளே அட கடவுளே அந்த டேலாக்லாம் இருக்கக்கூடாது.
ம்
நேரடியாக போய் நீட்னால என் மாணவர்கள் இவ்வளோ பாதிக்கப்படுறாங்க, நீங்கள் ஏன் நிப்பாட்ட மாட்டீங்கன்னு சொல்லி ஏன் நீங்கள் தான் உங்களுக்கு தான் திமுக தான் போராட்டம் பண்ணுறது புதுசு இல்லைல்லப்பா.
ம்
எதிர்கட்சியாக இருக்கும்போது போராட்டம் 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 தான் பண்ணுவீங்க.
இல்லை, இப்போ என்னென்னா நிதி ஆயோக் கூட்டத்தில் 3 வருஷம் பங்கேற்கல.
இல்லை நான் என்ன கேட்குறேன், போராட்டம் தானே பண்ணுவேன், டெல்லியில் உட்காந்து பண்ண வேண்டியதானே?
ம்
உங்களுக்கு டெல்லியில் இப்போ ஆஃபீஸ் ஆரம்பிச்சாச்சுல திமுகவுக்கு, அங்கேருந்து ஒரு பெரிய படையை திரட்டிக்கிட்டு போ மோடி வீட்டு வாசலில் போய் உட்காந்து நீ வந்து எங்கே சரியான திராணி உள்ள ஆள் போய் பண்ணு பார்ப்போம், பண்ணிடுவியா?
ம் ம்
சும்மா இங்கே நம்மளை ஏமாத்துறதுக்கு இந்த கதை கொடுத்துக்கிட்டு நாங்கள் மோடி எதிர்க்கிறோம்.
இல்லை, ஏமாத்துகிறோம் மோடி அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, இப்போ அந்த நிதி தமிழ்நாட்டை வந்து பாஜக அரசு புறக்கணிக்குது, வஞ்சிக்குது அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் அடிக்கிறாங்க.
ம் ம்
கடந்த 3 வருஷமாக அதுக்காக ஒரு போராட்ட வடிவம் தான் அந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்காமல் முதல்வர் இருக்கிறதுங்கிறது.
சார், அது பங்கேற்காத இருக்கிறது போராட்டத்தனமா பைத்தியக்காரத்தனமா?
அந்த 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 போராட்டத்தினுடைய அந்த போராட்டம் ஒரு நிலைப்பாடு இருக்குது, அது தொடர்ந்து இருக்கணுங்கிறதுக்கான அவசியம் இருக்குதான்னு கேட்குறேன்.
அது போராட்டமாக முட்டாள்தனமா நீங்கள் சொல்லுங்கள். பெற்று வாங்க வேண்டியது நீங்களோ நானோ கிடையாது. நீங்கள் நானும் போய் கேட்டால் கொடுத்துருவாங்களா? ஒரே ஆள், அதுக்கு ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கிற ஒரே ஆள் நீ தானே. நீயே போக மாட்டேன்னு உட்காந்துட்டு நான் போராட்டம் பண்ணேன்னு சொன்னாக்கா இது முட்டாள்தனமாக புத்திசாலித்தனமாக நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு. என் மக்களுக்கு தேவையான அடிப்படை வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தணும், அவனுடைய வேலை வாய்ப்பை ஏற்படுத்தணும். இங்கே வந்து டேக்ஸ் எல்லாத்துக்கும் டேக்ஸ் எக்கச்சக்கமாக ஆயிருக்கு. நீங்கள் ஒரு பக்கம் டேக்ஸு, கேஸ்க்கு குறைக்க மாட்டீங்க, பெட்ரோல் குறைக்க மாட்டீங்க, வீட்டு வரி, சொத்து வரி, பால் வரி, மின்சார வரி, தண்ணி வரைக்கும் ஏற்றி வச்சிருக்கிற. அப்போ நீ போய் எனக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்குறது நீ போகணுமா? போக மாட்டேன் நீங்கள் உட்காந்துக்கிட்டு அதை போராட்டம்னு சொல்லிட்டு எங்களை வந்து பார்த்தீங்களா?
இல்லை, போனதை விமர்சனம் பண்ணுறீங்க, கடந்த முறை போகாமல் இருந்ததையும் விமர்சனம் பண்ணுறீங்க.
ம். கடந்த முறையில் எவ்வளோ நாளாக போகல, எத்தனை வருஷமாக போகல சார் அவர்?
3 வருஷமாக போகலை.
போகல இல்லை. அப்புறம் கடந்த முறைனா
இல்லை, போகாததையும் நீங்கள் விமர்சிக்கிறீங்க, இப்போ போனாலும் விமர்சிக்கிறீங்க. உங்கள் நோக்கம் தான் என்ன?
3 வருஷமாக போகாத ஒரு ஆள் இப்போ போனால் என்ன அர்த்தம்? எதுக்கு போயிருக்கேன்னு தெரியுது. இந்த ஈடி வந்ததுக்கப்புறம் தானே போனீங்க, இல்லைன்னு மறக்க முடியுமா? நான் கேட்குறேன், காமராஜர் இந்திரா காந்தி பக்கத்தில் கால் மேலே கால் போட்டு சிங்கம் மாதிரி இப்படி உட்காந்துருக்காரு. நீங்கள் எங்கே உட்காந்தீங்க? சத்யராஜ் அமாவாசைன்னு ஒரு கேரக்டரில் அப்படி சேர் நுனியில் உட்காருவோம் தெரியுமா? அந்த மாதிரி உட்காந்துட்டு மோடிட்டு அவ்வளோ பம்பி பம்பி பேசிட்டு ஏன் என்ன அவசியம் இருக்குது? மக்களுக்காக நேர்மையாக நீங்கள் வந்து நியாயமான முறையில் நிற்கிறீங்க, ஊழல் செய்யலை, கனிம வளத்தை திருடல, உங்கள் மேலே எந்த பிரச்சனையும் இல்லாட்டி கால் மேலே கால் போட்டு எங்கே போனாலும் நான் தான்டா ராஜான்னு உட்காரலாம்ல. There is a huge difference between a king and the slave நான் சொல்லியிருக்கிறேன். அதுதான் ஒரு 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 ராஜாவிற்கும் ஒரு அடிமைக்குமான வித்தியாசத்தை நீங்கள் பார்க்கலாம். காமராஜர் எப்படி உட்காந்துருக்காரு, ஸ்டாலின் எப்படி உட்காந்துருக்காரு, எப்படி நாடகம் ஆடுறாருன்ட்டு.
இல்லை, நீங்கள் ரொம்ப நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுகளுக்கு மேலாகவே இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க.
ம்
திமுக வந்து மறைமுக உறவில் இருக்கிறாங்க, மறைமுகமாக கூட்டணி, உங்களை போல் பலரும் சொல்கிறாங்க.
ம்
விஜய் அவர்கள் ஆரம்பத்திலேருந்தே கட்சி ஆரம்பித்து ஆரம்பத்திலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கிறாரு.
ம்
ஆனால் அதை தாண்டியும் திமுகவை நோக்கி, திமுக அமைச்சர்களை நோக்கியும், திமுக முக்கிய பிரமுகர்களை நோக்கியும் இந்த ரைடுகள்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்
உச்சநீதிமன்றம் போய் ஸ்டே வாங்கிட்டு தானே இருக்கிறாங்க.
ம்.
இதில் எங்கே இங்கே சமரசம் பிரதமரோட எங்கே பண்ணாங்க?
சரி, திமுக ரைடு பண்ணி ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தி வரி ஏய்ப்பு சேர்ந்த நபர்கள், கனிம வள திருடு நபர்கள் எல்லார் மீதும் ரைடு வந்துச்சு. இது பத்தாவதுக்கு அண்ணாமலை dmk ஃபைல் 1 2 கொடுத்தாரு. என் ரிசல்ட் என்ன? யாருக்கு தண்டனை கிடச்சிருக்கு இது வரைக்கும்? 4 வருஷமாக யாருக்குமே தண்டனை கொடுக்க முடியாதா? ஏங்க ஓவர் நைட்டில் போய் ஒரு ஜட்ஜை எழுப்பி நீங்கள் வந்து ஒரு ஆள் சப்மிட் பண்ணுறீங்க, ஒரு ஒரு முக்கியமான விஷயத்துக்கு தீர்ப்பு கொடுக்க வைக்கிறீங்க, உங்களால் எதை வேணால் செய்ய வைக்க முடியல உங்களால். 4 வருஷமாக அது எப்படி திமுக அமைச்சர் மீது இருக்கக்கூடிய எந்த வழக்குக்குமே தீர்ப்பு வரவே இல்லை. ஆனால் அந்த வழக்கை விசாரித்து கொண்டிருக்கக்கூடிய நீதிபதிகள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். 8 நீதிபதிகள் மாற்றப்பட்டிருக்காங்க. இது வரைக்கும் திமுக வழக்கை விசாரித்த நபர்கள். இது என்ன சொல்லுவீங்க? நம்மளெல்லாம் கிறுக்க நினச்சிட்டு இவங்க ஒரு அரசியல் பண்ணுறாங்கல்ல.
இல்லை, இப்போ 1000 கோடி ரூபா டாஸ்மாக் ஊழலில் முக்கியமாக அந்த அறிக்கையில் பிரதானமாக சொல்கிறாரு.
ம் ம்
இப்போ அதற்கான விசாரணைகளை உச்சநீதிமன்றம் போய் தானே இடைக்கால தடை வாங்கியிருக்கிறாங்க.
சார், நீங்கள் ஒரு ஊழல் சொல்கிறீங்க சார், நான் ஓராயிரம் ஊழல் சொல்கிறேன். மூத்த அமைச்சர் பெருமக்கள் எல்லார் மீதும் வந்து ஊழல் வழக்கு இருக்குது.
பொன்முடி தண்டனை பெற்றிருக்கார், தண்டனையை உச்சநீதிமன்றம் போய் தான் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
சரி, வேற?
செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையில் சிறையில் இருந்தார்.
ம்
பிறகு முன்மாதிரி வழக்கில் காட்டி பிணையிலே வெளியே வந்திருக்கிறாரு.
ம்
நீங்கள் அப்புறம் எந்த அடிப்படையில் இது வந்து ஒரு மறைமுக பேரம், அரசியல் பேரம்னு எந்த வகையில் சொல்ல முடியும்? இவங்கள் மீதான வரக்கூடிய அந்த அமலாக்கத்துறையிலேயே இது எல்லாமே அவங்க சட்ட ரீதியாக எதிர்கொள்கிறாங்க.
யார் சிறை சென்றார்? யார் சிறை சென்றார்? யார் சிறை சென்றார்? யாருடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டது? முடக்கப்பட்ட சொத்து என்னைக்கு எப்போ வந்து அரசுடைமை ஆக்கப்பட்டு மக்களுக்குடைய நிதியில் வந்து சேர்க்கப்பட்டது சொல்லுங்கள் பார்ப்போம். 1250 கோடி ஜெகத்ரட்சகன் வரி ஏற்பு செய்ததாக இருக்கட்டும், கேகேஎஸ்ஸாக இருக்கட்டும், பொன்முடியாக இருக்கட்டும், ராசாவாக இருக்கட்டும், இப்போ நம்ம அமைச்சர் durai murugan ஆக இருக்கட்டும், எல்லார் மீது இருக்கக்கூடிய வழக்கு இது வரைக்கும் தீர்வுக்கு வரவே இல்லை.
ம் ம்
அவர்களுக்கு தண்டனை கிடைக்கவே இல்லை. அவர்கள் சொத்துக்கள் முடக்கப்படவே இல்லை. அவர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை விசாரித்த நீதிபதிகள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள் பொழுது, இது நீ மறைமுக கூட்டணி வச்சு அங்கே குத்த வச்சு உட்காந்துருக்கியா, உட்காரலையா? நீ போனதுனால தானே இவ்வளோ நடக்குதுன்றது உண்மையா இல்லையா?
அது எப்படிங்க 4 வருஷமாக யார் மீதுமே எந்த பிரச்சனையுமே இல்லையா அவங்களுக்கு? அவ்வளோ வந்து அப்படியே தங்கமும் வைரமும் விளையுது அவங்க ஆட்சியில். மக்கள் சோத்துக்கும் தண்ணிக்கும் சங்கி அடிச்சுட்டு கிடக்காங்க. கரெக்டுங்களா?
ம்
எல்லாம் பைத்தியக்காரத்தனமாக நம்மளை எதுக்கு இருக்குன்னு நினச்சிட்டு இவங்க ஆடுற கேமை நமக்கு தெரியாது நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்பட்டவத்தமாக சொல்கிறேன், அதிமுக நேரடி கூட்டணினா இவங்க தான்.
ம்
உள்ளபடி நேரடி கூட்டணினா இவங்க தான். அதிமுக மிரட்டப்பட்ட கூட்டணியாக அங்கே இருக்கிறது. நேரடி கூட்டணியாக திமுக தான் அங்கே bjp வச்சுக்கிட்டு எல்லா அழிச்சாட்டியும் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர, bjp ஆட்சியில் ஒருத்தர் வந்து நாட்டை விட்டு ஓடி போயிடுவாராமா, ஒருத்தரில் 2 பேர் ஓடி இருக்காங்க.
ம் ம் ம்
கரெக்டுங்களா? இவங்க திமுக ஆட்சியில் இங்கே எல்லாமே செஞ்சுவிட்டு திடீர்னு பார்த்தோன்னா சம்மந்தப்பட்டாலும் ஓடி போயிடுவாங்களாமா, கண்டே பிடிக்க முடியாது. இதில் செந்தில் பாலாஜி தம்பி அவரையும் கண்டுபிடிக்க முடியல 2 வருஷம் அவராக வந்து ஆஜரான வரைக்கும் தான். இப்போ உங்களுக்கு விளங்குதா? இவ்வளோ தான்.
ம்
எதுக்காக இங்கேருந்து டெல்லி போனாங்க, குத்த வச்சாங்க, என்ன நடக்குதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
ம் இப்போ இன்னொன்று என்னென்னா, விஜய் அவர்கள் அந்த அறிக்கையிலே சொல்கிறாரு, இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் பாஜக அல்லாத ஆட்சியில் இருக்கக்கூடிய யாருமே பங்கேற்கலை அப்படின்னு சொல்கிறாரு. ரேவந்த் ரெட்டி காங்கிரஸுடைய முதலமைச்சர் தான், அவர் பங்கேற்றிருக்கிறாரு. அதே போல் ஆம் ஆத்மியினுடைய பஞ்சாப் முதல்வர் பங்கேற்றிருக்கிறாரு. இப்போ இவங்கெல்லாம் பாஜக அல்லாத இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜகவோடு நேரடி எதிரியாக இருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டி காங்கிரஸுடைய முதலமைச்சர் தான். இப்போ இவங்க பங்கேற்கிறதெல்லாம் விஜய் பார்க்காம தான் இந்த அறிக்கையை விடுறாரா?
ரேவந்த் ரெட்டி இதுதான் ஃபஸ்ட்டு முறையாக போயிருக்காரா?
ம்
போயிருக்கார்ல. ஸ்டாலின் தான் ஃபஸ்ட்டு முறையாக அங்கே போய் குத்த வச்சு உட்காந்துருக்காரு. ரெண்டுக்குமான வித்தியாசம் உங்களுக்கு புரியுதா?
ம்
இவ்வளோ வருஷம் இல்லாமல் திடீர் பாசம் ஏன் போகுதுன்னு இன்னொரு வார்த்தையை விஜய் குறிப்பிட்டிருக்கார்ல. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிதியை காப்பாற்றுவதற்காக ஓடோடி உட்காந்துருக்கீங்க. எந்த நிதி? உதயநிதி.
ம்
புரிஞ்சா உங்களுக்கு? அந்த உதயநிதியை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் குத்த வச்சு உட்காந்துருக்கீங்க. பிற நபர்கள்லாம் வந்தவங்க தான், அரவிந்த் கெஜ்ரிவால் அங்கே மிரட்டினாங்க தான், உள்ளே வச்சாங்க தான். அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து மோடிக்காக வந்து இந்திய ரூபாய் நோட்டில் வந்து விநாயகர் படத்தையும் லக்ஷ்மி படத்தையும் அச்சடிக்கணும்னு சொன்னாலும் தான். ஏன் அப்படி? அப்போ தான் உலக நாடுகள் பார்க்கும் இந்தியா ஒரு இந்துத்துவ நாடுன்ட்டு. ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம் 100 வருஷம் கழித்து இந்தியா வந்து ஹிந்து ராஷ்டிரம்னு அறிவிக்கிறது தான்.
ம் ம் ம்
ஸோ இதற்கு ஏற்ப தான் செயல்பட்டுருக்காங்க நம்ம பொழுது.
ம்
யதார்த்தமான உண்மையை உங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க.
இல்லை, இப்போ என்னென்னா ரெண்டு பேர் சந்திக்கிறாங்க, சந்திச்ச வச்சு நம்ம கேள்வி எழுப்புகிறோம் அப்படின்னா, இப்போ விஜய் அவர்களும் கடந்த காலங்களில் பிரதமர் அவர்களை சந்திச்சிருக்காங்க 2014.
ம் ம் ம்
அப்போது விஜய் வந்து பிரதமர் அவர்களை சந்தித்ததை வச்சே விஜய் வந்து பாஜகவுடைய ஆள், பாஜகவோட ஒரு பி டீம், பாஜகவுடைய ஒரு மறைமுக உறவில் தான் அவர் இருக்கிறார் அப்படிங்கிற கேள்வி உங்களை நோக்கி வச்சா அது எப்படி இருக்கும்?
சூப்பருங்க. இந்த கேள்வியை புரிதல் நீங்கள் அழகாக அந்த கேள்வியை கேட்டுட்டீங்க. ஆனால் இதை புரிதல் இல்லாமல் நிறையா முட்டாப்பை சொல்லிகிட்டு இருக்கிறான். மோடி வந்து விஜயை சந்திச்சார், அப்போ விஜய் வந்து மோடியோட ஆள், இதை நிறைய முட்டாப்பை சொல்கிறான். அந்த முட்டாப்பைகளுக்கு நம்ம ஒரு விளக்கம் கொடுத்துருவோம். விஜய் அவர்கள் மோடி அவர்களை சந்தித்த பொழுது அவர் அரசியல் கட்சி தலைவர் கிடையாது, அரசியலே ஆரம்பிக்கலை. புரியுதுங்களா? நம்பர் 1. நம்பர் 2, ஒவ்வொரு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய உளவுத்துறையும் சரி, உங்களுக்கு வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய உளவுத்துறையும் கண்காணித்து ஒரு கொடுக்கும். அடுத்து ஒவ்வொரு ஸ்டேட்டில் யார் மிகப்பெரிய ஆளுமையாக வருவார்கள், அவர்கள் பின்னாடி எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கிறதை எடுத்து சர்வே கொடுப்பாங்க. அதில் கொடுக்கப்பட்டதான் ரஜினியோட பேரும் விஜயோட பேரும். புரியுதுங்களா?
ம்
மோடி அவர்கள் இன்றைக்கி சந்திக்கணும்னு சொன்னதுனால இவர் போனார். ஒரு நடிகர் வந்து ஒரு பிரதமராக இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து சந்திக்கணும்னு சொல்லும்பொழுது இவர் போனார், பார்த்தாரு, வந்தார், வேலை முடிஞ்சு போச்சு.
ம் ம்
புரியுதுங்களா? ஸோ இவரை நான் ரொம்ப இயல்பாக இன்னொரு கேள்வி கேட்குறேன்னா சார், ஒரு ஆளுக்கு மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குனாக்கா bjp வந்து அவங்கள வந்து அப்படியே தாம்பலத்தை விரித்து வாவான்னு கூப்பிடுமா, கூப்பிடாதா?
ம் ம்.
அதைத்தான் இன்றைக்கி மோடி செஞ்சார். ஏங்க, வைஷ்ணவின்னு ஒரு குழந்தை, அந்த குழந்தைய செந்தில் பாலாஜி வாவான்னு கூப்பிட்டு உட்காந்துருக்கிறாரு. அவரே காலாவதியான அமைச்சர். இந்த பிள்ளைய தூக்கி கூப்பிட்டு வச்சுட்டு செந்தில் பாலாஜிக்கு எவ்வளோ கேவலம் தெரியுமா அது? ஐயோ, உன்னையெல்லாம் எவ்வளோ பெரிய பிம்பமாக நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாக்கா இந்த பிள்ளைய வச்செல்லாம் ஒரு பப்ளிசிட்டி தேர அளவுக்கு உங்கள் நிலைமை ஆகி போச்சா? இல்லை திமுக காரன் அப்படி உங்களை ஆக்கிட்டானா? எனக்கு ஒன்றும் புரியல.
ம்.
புரியுதுங்களா? அப்போது ஒருத்தர் தேவைன்னா ஒருத்தர் அசிங்கப்படுத்துறதுக்கோ இல்லை ஒருத்தரை வந்து நம்ம வேணும்னாக்கா, இப்போ விஜய் அசிங்கப்படுத்துறது வைஷ்ணவி கூப்பிட்றீங்கல்ல, அதோடைய லட்சணம் பேட்டி கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா? 3ஆம் தேதிக்கு இப்போ வந்து திமுக ஆட்சி நல்லா இருக்குன்றீங்களா இல்லைன்றீங்களா? சூப்பராக இருக்குன்னு. 3ஆம் தேதிக்கு மேலே கேட்டது, மூணாம் தேதிக்கு முன்னாடி கேட்டது என்ன சொல்லியிருப்பீங்க? அப்போ நான் அந்த ஸ்டாண்ட்லேருந்து சொல்லியிருப்பேன், என்னென்னு மோசமாக இருக்குன்ட்டு.
ம். ம்.
உனக்கு புரிதல் இல்லைல்ல, சிங்சாங் அடிக்கிறேன் வெளிப்படையாக தெரிஞ்சு போச்சா, தூக்கி ஓரம் கட்டுங்க. செந்தில் பாலாஜிக்கும் இவருக்கும் இதை விட அசிங்கம் ஒன்றும் கிடையாது, அதை முடிச்சு விடுங்க. இப்போ நம்ம மோடி மேட்ருக்கு வருவோம். அப்போது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவருக்கு வந்து இவர் இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது சந்திப்பார். மோடி வந்து வெறும் தமிழ்நாட்டில் இருக்க நடிகரை மட்டும் சந்திக்கலை, எல்லா ஸ்டேட்லேயும் இந்த மாதிரி எல்லா நடிகர்களையும் கூப்பிட்டு கூப்பிட்டு சந்திச்சிருக்கிறாரு. அவங்க எல்லாரும் போய் மோடி கூட இணங்கி போகவும் கிடையாது. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான கான்செப்ட்.
ம்.
இது புரிஞ்சிக்காமல் இவர் அவரால் அவர் இவரால்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் தான் வச்சு அடிக்கிறாங்க எல்லா திமுக அடிக்கிறாங்க, bjp அடிக்கிறாங்களா இல்லையா?
ம்.
அப்புறம் இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்?
ம்.
பாசிசம் பாயாசம்னு சொல்லியாச்சு, ரெண்டு பேருமே திருட்டுத்தனம் பண்ணுறீங்கன்னு சொல்லியாச்சு, ரெண்டு பேருமே இந்த மக்களுக்கு பேராபத்தை விளைவிக்கிறீங்கன்னு சொல்லியாச்சு. இதுக்கு மேலே என்ன வேணும்?
ம்.
இப்போவும் என் கூட வா, என் கூட வா, என் கூட வான்னு பிச்சை எடுக்கிற மாதிரி கூப்பிட்றது யார்?
ம்.
விஜய் சொன்னாரா bjp நான் வரேன் வரேன் வரேன்னு சொன்னாரா?
ம்.
யாராவது அவங்க கட்சியில் வச்சு நிர்மல்குமாரோ அல்லது ஆதவர்களோ சொன்னாக்கா உங்கள் தலைவரை சொல்ல சொல்லு. ஏன் தலைவர் சொல்லாமல் ரெண்டு பேரும் பேசுவாங்க? நீங்கள் இந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையை இவங்க வந்து தலைவர் சொல்லாமல் இப்படி செஞ்சுட்டாங்க, ஆனந்த் சார் இப்படி செய்கிறாரு, ஜான் சார் இப்படி செய்கிறாரு, இவர் அப்படி செய்கிறாரு, இவங்களுக்குள்ள பயங்கரமான போர், இப்படி பேசி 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 பைத்தியம் பிடிச்சி கிறுக்கு பிடிச்சி சுத்த போகிறாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அவங்கெல்லாம் ஒன்றா ஜாலியாக தான் இருக்கிறாங்க.
அந்த அறிக்கையிலேயே விஜய் இன்னொரு இடத்துல சொல்கிறாரு, கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு பாஜகவை திமுக டிக்ளேர் பண்ணுது, ஆனாலும் கொஞ்சி குழவி வரவேற்கிறதையும் பாஜக செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாஜக திமுகவோடு எதிர்காலத்தில் கூட கூட்டணி, நேரடி கூட்டணி கூட வைக்கலாங்கிறது, தவெக எப்படியாவது திமுக வந்து பாஜக பக்கம் தள்ளிடணும்னு நினைக்குதா?
யாரா திமுகவையா?
ம்.
இப்போ அவங்க அங்கே இல்லைன்னு நினச்சிருக்கீங்களா?
நேரடியாக கிடையாது.
ஆ
இல்லை இப்போ அது நீங்கள் அவங்களுடைய பார்வையாக இருக்கலாம். அவங்க சட்ட ரீதியாக பல விஷயங்கள் பாஜக எதிராக தன்னுடைய அரசியல் நிலைப்பாடை திமுக காட்டிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல.
ம் என்ன காட்டுது? என்ன சார் காட்டுது சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம். ம்.
என்ன பெருசாக வந்து பாஜக எதிர்த்து திமுக இங்கே வந்து பெருசாக வந்து கிழிச்சு கேட்பேன்னு இருக்கு சொல்லுங்கள் பார்ப்போம். சார், நீங்கள் அந்த வெள்ளை கொடையை தூக்கிட்டு போகிறது, நீங்கள் கொஞ்சம் கொலாவுறது சொல்கிறது எதுக்குனாக்கா, அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு உதயநிதி போவாராமா, அதானியை வந்து லீலா பேலஸில் வச்சு சபரீசன் சந்திப்பார்னு சொல்லி சந்திச்சிருக்கிறாரு, ஆதாரம் இருக்குது, இல்லைன்னு மறுப்பு தெரிவின்னு அண்ணாமலை முதற்கொண்டு சொன்னாப்புல இல்லை, அன்றைக்கி அம்முன்னு தானே இருந்தீங்க.
ம்.
இவர் வந்து வெள்ளை கொடை ஆர்டர் பண்ணிட்டு போயிட்டு வர போக்குவரத்துமாக தானே இருக்கிறாரா இல்லையா? அப்போ நீங்கள் எந்த வகையில் வந்து நீங்கள் வந்து தீர்க்கமாக எதுக்குறீங்கனாக்கா, சார் நீங்கள் நீங்கள் பிரதமராக இருக்கலாம், சித்தாந்த ரீதியாக எனக்கு எதிரி, உங்களோட எப்படி இணக்கமாக பேசி கை குலுக்கி கட்டி பிடிச்சி பயங்கரமாக சிரிச்செல்லாம் பேச வரும்?
ம்.
என் மக்களை கொல்றாங்க, என் மண்ணை கொல்றாங்க, என் மக்களை அழிக்கிறாங்க, எனக்கு என் மக்களுக்கு வந்து கல்விக்கு கூட நிதி கொடுக்க மாட்டாங்கன்னா அவர்கள் மீது எப்படி வந்து உங்களால் வந்து இப்படி பாசம் காட்டி உங்களுக்கு இவ்வளோ பரிவு காட்டி கட்டி அணைச்செல்லாம் செய்ய முடியும்னு கேட்குறேன். அதுக்குத்தான் இன்னொரு பாயிண்ட்லேயும் சொல்லுவாங்க, நீ தமிழ்னா இருந்தால் புரிஞ்சிருக்கும், புரியல உனக்கு உன் ஆதாயத்துக்கு உங்கள் வீட்டில் இருக்க நிதியை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் கொஞ்சுறீங்க, கொலாவுறீங்க.
ம் ம்
இன்னும் சொல்ல போனாக்கா ஒன்றிய அரசு நல்லா கவனிச்சிங்க சார், ஒன்றிய அரசு மத்திய அரசாக மாறிச்சு, டிஆர் பாலு வாயிலேருந்து மாறிச்சு, இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் வாயிலேருந்தெல்லாம் மாறிச்சு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா bjp யை பார்த்து நடுங்கிறது கழியிறது எல்லா வேலையும் செஞ்சுட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வசனம் பேச வேண்டியது. நீங்கள் நான் கேட்குறேன், ஊழலே செய்யலை சொல்லுவீங்களா தைரியமா? திமுக சொல்லுமா? சொல்லுவீங்களா என் குடும்பத்தில் யாரும் ஊழலே செய்யலைன்ட்டு? மேற்கு வங்காளத்தில் ஒரு பையன், 12 வயசு பையன், சிப்ஸ் பாக்கெட் திருட்டான்னு சொல்லி கடைக்காரன் அசிங்கப்படுத்திட்டான்னு சொல்லிட்டு, அம்மா நான் எதுவுமே திருடலாமான்னு எழுதி வச்சுட்டு செத்து போயிட்டான் தெரியுமா? திமுக அந்த மாதிரி ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணாலாம் சாவுனா என்ன சொல்லு, என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? என்ன சார் நினைக்கும்? கட்சி வாச அவுட் ஆயிருமா இல்லையா? திரும்பி பார்த்தா ஆள் இருக்காது.
ம்
நீங்களாம் சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி நீங்களாம் வந்து அட்வைஸ் பண்ணக்கூடாது. நான் தான் முன்னாடியே சொன்னேன், காமராஜர் அவ்வளோ கிங் மேக்கராக இருந்துக்கிட்டு கால் மேலே கால் போட்டு அவர் கௌரவமாக உட்காந்தாருனாக்கா எந்த ஊழல் இல்லை, எந்த திருடு இல்லை, எந்த சொத்து சேர்க்கல, மக்களுக்காக வாழ்ந்தார், கம்பீரமாக இருந்தார். நீங்கள் அப்படி வாழலை.
ம்
3 தலைமுறையாக நாங்கள் பார்த்துட்டோம் உங்களை.
ம்
உங்களால் அப்படி நீங்கள் அப்படி வாழலை, உங்களால் வாழவும் முடியாது. அப்படின்னும் பொழுது நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியும், உங்களை எங்கே வைக்கணும் 2026ன்றது எங்களுக்கு தெரியும்.
ம் சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றிங்க sir.
Taste Daily. Taste the Daily.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். 7200040619.